ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு அருமையான வீட்டு மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்குற இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சாமியார் மடம் ஜங்ஷன்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த மனையில் ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா 1,95,000 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை எவ்வளோ கேட்குறாங்கன்னா 1,95,000 ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியே 10 சென்ட் 15 சென்ட் அப்படின்னு மனையை வேணுனாலும் பிரித்து கொடுக்குறாங்க. சுற்றிலும் வீடுகளோட மைய பகுதியில் தாங்க இந்த மனை அமைஞ்சிருக்கு. நல்ல குடிநீர் வசதி, கரண்ட் வசதி எல்லாமே சிறப்பாகவே அமைஞ்ச ஒரு நல்ல ஒரு வீட்டு மனையும் கூட. ப்ரைஸும் ரொம்பவே கம்மி தாங்க, 1,95,000 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மனை பிடிச்சவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.